பொள்ளாச்சி நகராட்சியின் ஜூலை மாதத்திற்கான சாதாரண கூட்டம் இன்று பொள்ளாச்சி நகராட்சி கூட்டரங்கில் நடைபெற்றது. நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஆணையாளர் செந்தில்குமரன் முன்னிலை வகித்தார். திமுக, மதிமுக, அதிமுக ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு கவுன்சிலர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மொத்தம் எண்பத்தி ஒன்பது தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இருப்பினும் சில முக்கிய பிரச்சினைகள் குறித்து கவுன்சிலர்கள் தங்கள் கருத்துக்களை முன்வைத்தனர். நகராட்சி பகுதியில் காலியாக உள்ள கடைகளுக்கு ஏலம் விடுவதில் நகராட்சி அதிகாரிகள் தாமதம் காட்டுவதாகவும், தெருவிளக்குகள் முறையாக பராமரிக்கப்படாததாகவும், பாதாள சாக்கடை அடைப்புகள் காரணமாக சாக்கடை நீர் வெளியேறுவதாகவும் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டினர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன், காலியாக உள்ள கடைகளுக்கு ஏலம் விட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், தெருவிளக்கு பராமரிப்பு பணிகளை சரியான முறையில் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இந்த கூட்டத்தில் நகராட்சி அதிகாரிகள் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். பொள்ளாச்சி நகராட்சியின் வளர்ச்சி மற்றும் மக்களின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கான பல முக்கிய முடிவுகள் இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது.